ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் டெக்னாலஜி பதிவில் ஒன் ப்ளஸ் டுவெல் ஆர் மொபைலை பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஏன்னா இன்னைக்கு ஒன் ப்ளஸ் டுவெல் ஆர் மொபைலுக்கும் டுவெல்லுக்கும் உள்ள என்ன டிஃப்ரெண்ட், ப்ரைஸ் ரேஞ்ச் டிஃப்ரெண்ட்டையும் வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி டுவெல் ஆர் மொபைலோட ஃபுல் டீட்டெயில் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். உங்களுக்கு வந்து ரெண்டு ப்ரைஸ் ரேஞ்சில் லான்ச் பண்ணியிருக்காங்க. Eight G B one twenty eight G B variant வந்து forty thousand, sixteen G B two fifty six G B வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மொபைலை ரெண்டு கலர் வேரியண்ட்டில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. கூல் ப்ளூ, அதே மாதிரி கிளாஸ் பிளாக் அப்படின்னு ரெண்டு வேரியண்ட்டுமே செமையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய டிஸ்பிளேலாம் வந்து செமையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு உங்களுக்கு six point seven eight inch AMOLED display கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டோட வரக்கூடிய ஒரு சூப்பரான மொபைல் அப்படின்னு சொல்லலாம். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு ninety four point two percentage வந்து உங்களுக்கு பாடி டு ரேஷியோ கவர் பண்ணியிருக்கனால உங்கள் மொபைல் பக்கம் செமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதுக்கு வந்து Corning Gorilla Glass Victus two protection கொடுத்துருக்கனால இன்னும் பெட்டராகவே இருக்கும். இன்னும் இதனுடைய பீக் பிரைட்னஸும் வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. அது எப்போ உங்களுக்கு ஃபீல் ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் ஹெச்டிஆர் டென் ப்ளஸ் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது செமையாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு டிஸ்பிளே நல்லாவே குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஓஎஸ் செக்மெண்ட்டை பொறுத்தவரை உங்களுக்கு ஆக்சிஜன் ஓஎஸ் ஃபோர்டீன் எதை பேஸ் பண்ணினா ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆக்சிஜன் ஓஎஸ் சொல்லவே வேண்டாம், ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்கும், செமையாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் நல்ல ஸ்மூத்தாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு ப்ராசரை பொறுத்தவரை உங்களுக்கு Snapdragon eight gen two processor கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு சூப்பரான ப்ராசர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேமிங்க்கும் நல்லாவே சப்போர்ட் பண்ணும் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இந்த மொபைலுக்கு வந்து ரேமை பொறுத்தவரை உங்களுக்கு எல்பிடிடிஆர் ஃபைவ் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரேம் வேரியன்ட்னு பார்த்துட்டோம். எயிட் ஜிபி சிக்ஸ்டீன் ஜிபியில் வருது. அதேமாதிரி ஸ்டோரேஜை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி, அதேமாதிரி டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி அப்படிங்கிற ரெண்டு ஸ்டோரேஜ் வேரியன்ட்டில் வருது. அதுவும் ஸ்டோரேஜ் டைப் பொறுத்தவரை உங்களுக்கு யூஎஃப்எஸ் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ கொடுத்துருக்காங்க. ஸோ பக்காவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பெரிய பார்ட்டான பேட்டரி பார்ட்டுக்குள்ளே வந்துடலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு five thousand five hundred M A H battery கொடுத்துருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜரும் கொடுத்துருக்காங்க. ஸோ மொபைல் பர்ஃபார்மன்ஸுக்கு உங்களுக்கு பேட்டரி ட்ரைன் ஆனாலும் குயிக்காக சார்ஜ் ஆகிற மாதிரி பெட்டராகவே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த மொபைலோட மெயின் பார்ட்டான கேமரா செக்மெண்ட் வந்துடலாம். கேமரா செக்மெண்ட்டை பொறுத்தவரை உங்களுக்கு பேக்கில் ட்ரிபிள் கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. ஸோ போன லெவனாக இருக்கும் டுவெல்லாக இருக்கும் ஒரே டிசைனில் தான் இருக்குது. டிசைனில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு மெயின் கேமரா பொறுத்தவரை fifty M P Sony I M X eight nine zero, அதுவும் ஓஏஎஸ் சப்போர்ட்டோட வரனால உங்களுக்கு கேமரா செக்மெண்ட் சூப்பராகவே இருக்கும் சொல்லலாம். அதே மாதிரி அல்ட்ரா வைடுக்கு எயிட் எம்பியும் மேக்ரோக்கு வந்து டூ எம்பியும் கொடுத்துருக்காங்க. மேக்ரோ எந்த அளவுக்கு இந்த மொபைலில் சப்போர்ட்டோட இருக்க போகுது அப்படிங்கிறத தெரியல. வீடியோ பர்பஸை பொறுத்தவரை உங்களுக்கு ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபிஎஸ்ல நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் செல்ஃபியை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த மொபைலில் sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. அதையும் இஏஎஸ் சப்போர்ட்டோட வரதுனால உங்களுக்கு செல்ஃபி நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதில் வீடியோ பொறுத்தவரை உங்களுக்கு ஒன் எயிட்டி பி வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோர் கே கொடுத்துருந்தா இன்னும் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு பெட்டராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதில் வந்து ஃபைவ் ஜி நெட்ஒர்க்கில் உங்களுக்கு ஃபிஃப்டீன் பேண்ட்ஸ் வர சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இவங்க சொன்ன ஃபீச்சர்ஸோட எக்ஸ்ட்ராவாக என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். வைஃபை செவன் இதுக்கு வந்து சப்போர்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளூடூத் வெர்ஷன் வந்து five point three latest version கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே மாதிரி உங்களுக்கு வைப்ரேஷன் ஃபீல் பண்ணுறதுக்கு, அதாவது நீங்கள் வந்து டைப் பண்ணும்போதெல்லாம் அந்த வைப்ரேஷன் ஃபீல் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு ஹாப்டிக் மோட்டார் வந்து இதில் செப்பரேட்டாக யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஃபீலிங் வந்து பெட்டராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்ஃப்ராரெட் பிளாஸ்டர் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அலர் ஸ்லைடருக்கு தனி செப்பரேட் பட்டன் கொடுத்துருக்கதா அவங்க சொல்லியிருக்காங்க. And dual stereo speaker support கண்டிப்பாக இதில் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் டால்பி அட்மாஸ் யூஸ் பண்ணியிருக்கனால உங்களுக்கு சவுண்ட் குவாலிட்டி பெட்டராகவே இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் இந்த மொபைலை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு சூப்பரான பட்ஜெட் செக்மெண்ட்ல வரக்கூடிய ஒரு நல்ல மொபைல் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த ஒன் பிளஸ் டுவெல்லாக இருக்கும் ஒன் பிளஸ் டுவெல்லுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். பெரிய அளவில் டிஃப்ரென்ஸில் கேமரால கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ப்ராசரில் உங்களுக்கு ஸ்னாப் ட்ராகன் எயிட் ஜென் த்ரீ வந்து உங்களுக்கு டுவெல்லில் யூஸ் பண்ணியிருக்காங்க. டுவெல்லில் வந்து எயிட் ஜென் டூ யூஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய அளவில் எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை. ஸோ அதனால் நீங்கள் பெரிய பட்ஜெட்டுக்கு போகாமல் நீங்கள் இந்த ஃபார்ட்டி தௌசண்ட் பட்ஜெட்ஸில் இந்த மொபைல் எடுக்கலாம். சூப்பரான மொபைல், நல்ல கேமரா குவாலிட்டி இருக்கும். என்னை பொறுத்தவரை இந்த மொபைலே போதும் அப்படின்னே சொல்லுவேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த மொபைல் வாங்குறதா இருந்தால் என்ன ரீசன் காட்டி வாங்குவீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கொடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்களும் Subscribe பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸையும் Subscribe பண்ண சொல்லுங்கள். Thank you friends.